தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் பதவியேற்பு விழா, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை தலைவர்கள் அறிமுக விழா. தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் பெரியபாளையம் சாலை தனியார் அரங்கத்தில் மாவட்ட தலைவர் பதவியேற்பு விழா, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை தலைவர்கள் அறிமுக விழா நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் என் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாவட்ட பதவியேற்பு விழா நிகழ்ச்சியில் சங்கத்தின் மாநில மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் தலைவர் என் நாராயணன் அவர்கள் இச்சங்கம் துவங்கப்பட்டு சுமார் 45 ஆண்டு காலம் மிகச் சிறப்பான முறையில் வழிநடத்தி வருவதாகவும் மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட அளவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மேலும் இச்சங்கத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருவதாகவும் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரில் சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தருகிறோம். அது மட்டுமல்லாது பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. குறிப்பாக பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, உடை, அவர்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் இது போன்ற எண்ணற்ற செயல்பாடுகளை தமிழ்நாடு பிராமணர் சங்கம் செய்து வருவதாகவும் பல நல்ல விஷயங்களை முன்னெடுக்கும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பிராமணர் சேவா விபூஷன் ஸ்ரீ கே லட்சுமணன், மாநில துணைத் தலைவர் பிராமண சேவா விபூஷன் ஸ்ரீமதி சுந்தரி ரங்கநாதன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் எஸ் சதீஷ்குமார், மாநில மூத்த துணைத் தலைவர் பி பாலசுப்ரமணியம், மாநில பொருளாளர் ஆர் நரசிம்மன் மற்றும் பிராமண சேவா விபூஷன் ஸ்ரீ மாவட்ட தலைவர் எம் கே ஸ்ரீனிவாசன், மாவட்ட பொதுச் செயலாளர் கே ராமநாதன் ஐயர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கிளைத் தலைவர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.